ஒரு மனிதனுடைய பாவ வாழ்க்கை துவங்குவது முதல்ல எங்க துவங்குதுன்னா வாயின் வார்த்தைகளிலே தான் துவங்கப்படுகிறது. யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம், சரித்திர புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் அதனுடைய முப்பதாவது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம். வாயினால் பாவம் செய்ய நான் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை.
வாயினால் பாவம் செய்ய நான் இடம் கொடுக்கவில்லை, இடம் கொடுக்கவில்லை.
வாசிங்கள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்திலே நான் வாசிக்கும் போது, நீ எனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உன்னை நான் தடுத்தேன்.
விரோதமாய் உன்னை தடுத்தேன்.
அல்லேலூயா. பல நேரங்களிலே பிசாசு பல வாய்ப்புகளை நமக்கு தருகிறான் பாவம் செய்வதற்கு.
அல்லேலூயா.
ஆனாலும் அந்த பாவத்தை செய்யாதபடி இன்னைக்கு நீங்களும் நானும் ஓடிக்கொண்டிருப்பதற்கு மெயின் காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் நம்மளை தடுத்து கொண்டிருக்கிறார். யோபுக்கு வந்த சூழ்நிலைக்கெல்லாம் அவன் என்ன வேணா பேசியிருக்கலாம். ஆனா கடைசி வசனம் சொல்லுகிறது, ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய கடைசி வசனம், யோபு இவை எல்லாவற்றிலும் அவன் பாவம் செய்யவில்லை, அது காரணம் கர்த்தர் அவனை தடுத்தார்.
இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை.
புரிந்து ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் பல நேரங்களில பல சூழ்நிலைகளை பலரால் நாம் என்ன பண்ணியிருக்கோம், ஆமென் ஸ்தோத்திரம், ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். பலர் நமக்கு தீமை செய்திருக்கிறார்கள் கண்ணுக்கு தெரிந்து. ஆனாலும் கூட சில வார்த்தைகளை நம்ம விடாம நம்முடைய நாவுகளை பாதுகாப்பதற்கு மெயின் காரணம் என்னவென்று சொன்னால், நீங்களும் நானும் பாவம் செய்யாதபடிக்கு கர்த்தர் நம்மளை வேற ட்ராக்ல கர்த்தர் அனுமதிக்கிறார். இல்லைன்னா நீங்களும் நானும் கர்த்தர் அனுமதித்திருந்தார்னா எப்பயோ நீங்களும் நானும் ஜெயிலில் இருந்திருப்போம், எப்பயோ வீணாக போயிருப்போம், விளங்காம போயிருப்போம், சாபம் பிடித்து போயிருப்போம். கர்த்தர் நம்மளை கண்ட்ரோல் பண்ணி வைத்திருக்கிறார். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். யோபுவை போல நீங்கள் நானும் இடம் கொடுக்க கூடாது பாவம் செய்ய. கர்த்தர் யோபுடைய அவனுடைய எல்லா காரியத்திலும் பிசாசுக்கு இடம் கொடுத்தாரு. ஆனா யோபு பாவம் செய்ய மட்டும் கர்த்தர் இடம் கொடுக்கல. ஏன்னா கர்த்தருக்கு தெரியும், நீ பாவம் செய்யலைன்னா இழந்ததை எல்லாம் மறுபடியும் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. இழந்து போன மனைவியும் மறுபடி பெற்றுக்கொண்டா, இழந்து போன பிள்ளைகளையும் மறுபடி பெற்றுக்கொண்டா, இழந்து போன ஆஸ்திகளும் மறுபடி பெற்றுக்கொண்டா, இழந்து போன வேலைக்காரர்களையும் கர்த்தர் மறுபடி பெற்றுக்கொண்டா. எந்த உறவுகளெல்லாம் அவனை விட்டு தூரம் போனதோ அந்த உறவுகளெல்லாம் அவனை தேடி வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? யோபு பாவம் செய்யாமல் கர்த்தர் அவனை தடுத்தார். பாவம் ஒரு மனிதனுக்குள்ள எப்படி வருதுன்னா வாயில தான் வருகிறது. இதை தான் கொஞ்சம் ஆழமா நம்ம தியானிக்க போகிறோம். யாக்கோபு மூணாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்திலிருந்து வாசி.
பாருங்கள், குதிரைகள் நமக்கு கீழ்ப்படியும்படிக்கு
ம் அந்த குதிரைகள் நம்ம அடங்கு, நம்ம சொன்னபடி கீழ்படினா அதுக்கு எங்க கடிவாளம் போடணும்? வால்ல போட்டா அடங்குமா? காலில் போட்டு போட்டு அடங்குமா? அப்ப எங்க அடங்குமோ அங்கதான் போடணும். புரியுதா? எதுக்கு சில பிள்ளைகளை வாய் மேலே போடுறாங்க? இந்த வார்த்தை கெட்ட வார்த்தை பேசுவியா பேசுவியா போடுறாங்களா இல்லையா? எதுக்கு? சில பொருளை திருடும் போது என் கையில அடிக்கிறாங்க. திருடுவியா திருடியானியா அந்த கையில அடிக்கிறாங்க. அந்த கையை அடுத்த திருடுவதுக்கு போகக்கூடாது என்பதற்காக. ஆக இப்படிதான் இந்த ஐந்தறிவு படைக்கப்பட்ட இந்த மிருகத்தை ஆறறிவு படைத்த மனிதன் கண்ட்ரோல் பண்ணுவது, அந்த வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டா முழு சரீரத்தையுமே நீங்க கண்ட்ரோல் பண்ணிடலாம். அப்ப ஒரு மனிதனை பாவம் செய்வதற்கு தூண்டுவதற்காக முதல் எது காணப்படுதுன்னா இந்த வாய் தான் காணப்படுகிறது.
இந்த வாயை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா, யோபு கண்ட்ரோல் பண்ணதுனாலதான் அவன் பாவம் செய்யாமல், யோபு தன் வாயை அடக்குனதுனாலதான் இழந்ததையெல்லாம் கர்த்தர் திரும்ப கொடுத்தார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. இன்றைக்கு இழந்து போனதை ஏன் உங்க வாழ்க்கையில திரும்ப கிடைக்காததுக்கு காரணம் என்ன தெரியுமா? சில காரியங்கள்ல நீங்க கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறதுனால, சில வார்த்தைகளிலே நீங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறதுனால. இன்றைக்கு ஆண்டவர் உணர்த்துகிற காரியம் என்னன்னா, கொஞ்சம் நீங்க ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ள உங்களை உங்களை கண்ட்ரோல் பண்ணும்படி கர்த்தர் விரும்புகிறார். இந்த மூன்று நாள் சுத்திகரிப்பு ஆராதனையில உங்க வாய்களை கர்த்தர் கண்ட்ரோல் பண்ண விரும்புகிறார். ஆமீன். உங்க வாயில கடிவாளத்தை கர்த்தர் வைக்க விரும்புகிறார். குதிரைகளுக்கு கடிவாளம், ஆமீன் சோத்திர மூக்கணாங்கயிறு போல உங்களுக்கு கடிவாளம் இந்த பரிசுத்த